வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியில் சுக்கிரன் உதயத்தில் மிதுனம் கடகம் ஆகிய இந்த இரண்டு ராசிகளின் சாதக பாதக பாதக பலன்களை பற்றி பார்ப்போம். கடகத்தில் சுக்கிரன் உதயம் அல்லது உயர்வில் சுக்கிரன் ஒரு இயற்கை ஒரு பெண்பால் கிரகமாக அறியப்படுகிறார். சுக்கிரன் கடகத்தில் உதிப்பதால் பல ராசி மக்களின் தங்களின் பொருள் வசதிகளை மேம்படுத்த முடிகிறது. இவர்கள் நீண்ட பயணத்தில் அதிக ஆர்வம் காட்டவும், குடும்பத்தில் கவனம் செலுத்தவும், குடும்ப மகிழ்ச்சியும் அதிகரிக்கவும் செய்வதற்கு சுக்கிர பகவான் உதவி புரிகிறார். பெண் கிரகமான சுக்கிரன் ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை சுமாராக எட்டு மணிக்கு கடகராசியில் உதயமாக இருக்கிறார். வேறு வார்த்தையில் கூறுவதானால் எழுச்சி என்பது மேலும் வளரும் போக்கு, எழுச்சி என்பது முன்னேற்றத்தின் நிலை என்றும் அறிகொலை அறிந்து கொள்ளலாம். இந்த எழுச்சியுடன் பொதுவாக ராசி மக்களுக்கு மங்களகரமான மற்றும் அழகான விஷயங்களை அவர் அமைத்து தருகிறார். கடகத்தில் உள்ள சுக்கிரன் நம்பிக்கை, பச்சாதாபம் மற்றும் விசுவாசம் என்பதை குறிக்கிறது. கடகத்தில் சுக்கிரன் அதிக உணர்ச்சி மற்றும் படைப்பாற்றலை அளிக்கிறார். கடகராசியில் சுக்கிரன் உதயத்தில் மிதுனம் கடகம் ஆகிய இந்த இரண்டு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி பார்ப்போம். மிதுனம். மிதுன ராசி மக்களுக்கு சுக்கிரன் ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகி இரண்டாம் வீட்டில் உதயமாகிறார். இதன் காரணமாக மிதுன ராசி மக்கள் நல்ல பணம் நல்ல பணம் சம்பாதிப்பதை அதிக இலக்காக கொண்டு செயல்படுவார்கள். குடும்பத்தில் அதிக கவனமும் பரஸ்பர அன்பும் செலுத்தக்கூடிய சூழலில் இருப்பார்கள். மிதுன ராசி மக்கள் தங்கள் தொழில்துறையில் உயர் அதிகாரியின் அங்கீகாரம் மற்றும் நற்பெயருடன் அதிக வெற்றியை இவர்கள் சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இவர்கள் செய்யும் தொழில் மற்றும் வணிக முன்னணியில் இவர்கள் நல்லதொரு போட்டியாளர்களை வெல்ல முடியும் மற்றும் வணிகத்தில் நேர்மறையான ஆற்றலை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பொருளாதார பணத்தை பொறுத்தவரையில் பணத்தை சேமிப்பதற்கான உத்திகள் இவர்கள் வசம் அதிகமாக இருக்கிறது. அது சார்ந்த தங்கள் திறன் அதிகரிக்கும். இதன் மூலம் பணத்தை குவிப்பது இவர்களுக்கு எளிதான பணியாக மாறும். மிதுனராசி மக்களின் உறவு முறையில் தங்கள் வாழ்க்கை துணை மகிழ்ச்சியான தருணங்களை இக்காலத்தில் அனுபவித்து மகிழ்வார்கள். அத்துடன் நல்ல புரிதலை உறவுடன் வளர்த்து குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுனராசி மக்களுடைய ஆரோக்கியம் இந்த காலத்தில் நல்ல ஆற்றலுடன் தேவைப்படும் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமை அன்று புதன்கிழமை அன்று விஷ்ணு பகவானை வணங்கி வருவது இவர்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு சுக்கிரன் நான்கு மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் தன் முதல் வீட்டில் உதயமாகிறார். இதன் காரணமாக கடகராசி மக்கள் தங்கள் முகத்தில் ஆறுதல் சார்ந்த மகிழ்ச்சி, புன்சிரிப்பு அதிகரிப்புடன் மகிழ்ச்சியை காணலாம். இவர்கள் தங்கள் ஆசைகளை இந்த நேரத்தில் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியாக புதிய வேலைவாய்ப்புகளில் வெற்றியை சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இவர்கள் தங்களுடைய சுய திருப்தியும் சுய விருப்பத்தையும் அடைவதில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வணிக முன்னணியில் இவர்கள் இலக்குகள் நல்ல லாபத்தில் வடிவத்தில் உணரப்படலாம். கடகத்தில் சுக்கிரன் உதயம் என்பது கடகராசி மக்கள் தங்கள் துணையுடன் நல்ல ஒரு உறவை பேணுவார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. பொருளாதார பணத்தின் முன் பணம் இவர்கள் பாக்கெட்டுகளில் நிரப்புவதால் இவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இக்காலத்தில் இருப்பார்கள். இவர்கள் ஓய்வுக்காக பணத்தை செலவிடலாம், சுற்றுலா செல்லலாம் குடும்பத்துடன். ஒரு உறவில் இவர்கள் தங்கள் துணையுடன் சமாதானம் மற்றும் பரஸ்பர நல்லுறவை பெறுவதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்து பரஸ்பர அன்பை ஒருவருக்கொருவர் பரிமாறி தம்பதிகள், காதலிகள், காதலர்கள் நலமாக வாழ்வார்கள். இவர்கள் மீது நல்ல ஒரு ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது சில நேரங்களில் இவர்களுக்கு தோல் ஒவ்வாமை சில நேரங்களில் இவர்களை சந்திக்கலாம். ஆகவே சற்று ஒழுக்கம் சார்ந்து இவர்கள் வாழ்வது மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த காலத்தில் சனிக்கிழமை அன்று இவர்கள் விஷ்ணு பகவானை வணங்கி அவரது திருமண் துளசி தீர்த்தத்தை அருந்துவது இவர்களுக்கு மிகுந்த நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.